வணக்கங்க. இன்றைக்கி நம்ம மாடி தோட்டத்தில் கொஞ்சம் அறுவடை இருக்குது. பூ, காய், கத்திரிக்காய் எல்லாம் இருக்குங்க. அறுவடை பண்ணிக்கலாம். இதில் பாருங்கள், 3 பூ பூத்துருக்காங்க. நான் பூ கூட எடுக்காமல் வந்துட்டு மறந்துட்டு வந்துட்டு. பன்னீர் ரோஸ் இதில் ஒரு 3 பூ இருக்குது. இங்கே மழையே இல்லைங்க. ஒரு 20 நாள் ஆச்சு மழை வந்து. எங்கள் ஏரியா பாருங்கள் எப்படி இருக்கு. மஞ்சள் கலரில் ஒரு பூ பூத்துருக்காங்க. இதில் பாருங்கள் நிறைய மொட்டுக்கள் எடுத்துகிட்ருக்காங்க. நிறைய மொட்டுக்கள் இருக்குது. இதில் ஒரு பூ இருக்குது. இந்த டேபிள் ரோஸ் எல்லாம் இந்த செவுத்து ஓரமாக எடுத்து வச்சுட்டேங்க. ஃபஸ்ட்டு அங்கே செடிங்க பக்கமாக இருந்துச்சு. சரி ஒரு ஓரமாக இருக்குன்னு எடுத்து ஒரு ஓரமாக வச்சுட்டேன். இன்றைக்கும் பாருங்கள் சூப்பராக பூத்துட்ருக்காங்க. அந்த மஞ்சள் கலர் செம்பருத்தி ஒரு சின்ன குச்சி ஒன்று இருந்துச்சு, அது நட்டை பாருங்கள் துளுத்துட்ருக்காங்க. ஃபஸ்ட்டு இங்கே தான் இருந்தாங்க. கூட்டுறப்ப நேற்று சாயங்காலம் கூட்டினேன். அப்போ நான் மாற்றி அங்கே வச்சுட்டேன். அங்கே வச்சுட்டேங்க. சாயங்காலம் ஃபுல்லாகவுமே மாடி பூராமே பெருக்கினேன். வாரத்துக்கு ஒரு டைமு, 10 நாளைக்கு ஒரு டைமாச்சு கூட்டிடுவோனுங்க. அப்போ தான் தண்ணி ஊற்றினோன்னு சல்லுன்னு போய் காஞ்சிரும், மாடிக்கு டேமேஜ் ஆகாது. இதில் காஷ்மீரில் பாருங்கள் எத்தனை பூ பூத்துட்ருக்காங்க. உள்ளே அப்படியே கொத்தாக இருக்குங்க. கொத்தோடு பிடுங்கிட்டு இது பாருங்கள், கொத்தோடையே பிடுங்கிட்டு. பூத்த பூவெல்லாம் அப்பப்போ பறிச்சிருவோனுங்க. அப்போ தான் மறுபடியும் அடுத்த மொட்டுக்களுக்கு சத்து கிடைக்கும். இல்லாட்டி இதெல்லாம் வேஸ்ட் பூவுங்க. இல்லாட்டி பூத்த பூவே சத்துக்கள் எல்லாம் இழுத்துட்ருக்கோம். இந்த வெள்ளை கலர் கொத்து ரோஸ் பாருங்கள், இதுலேயும் பூத்துட்ருக்காங்க. ஆனால் என்ன, இந்த பூச்சி பிடிச்ச மாதிரி ஏதோ இருக்குது. பூ நல்லா இல்லை, நல்லா இல்லை. அடுத்தது பன்னீர் ரோஸ், இதில் ஒரு பூ இருக்குது.
இதில் ஒரு பூ இருக்குது, இதையும் பறிச்சிடலாம். இந்த செடிங்க தான் இங்கே இருக்காங்க. ஒரே ஒரு கருப்பு கத்திரி. இந்த மினி ஆரஞ்சும் இப்போ நல்லா தளிர் எடுத்து பூ வைக்கிறாங்க. அத்திப்பழ காயும் பெருசாகிட்டுருக்கு. பாரிஜாதம், ஜாதி முல்லை. இதுலேயும் பாருங்கள் எவ்வளோ பூ பூத்துட்ருக்காங்க. ஜாதி முல்லை. நான் மாடிக்கு கழுநீர் தண்ணி கொடுத்து 10 நாளைக்கு மேலே ஆச்சு. வேப்பம் புண்ணாக்கு கடலை புண்ணாக்கு தான் ஊற வச்சு கொடுக்கணும். இன்னொரு 2 ஒரு நாள் ஆகுங்க கொடுக்கறக்கு. கொடுத்துட்டேன், தொடர்ந்து ஜீவாமிர்தம் கொடுத்தேன். அப்புறம் கழுநீர் தண்ணி மாற்றி மாற்றி கொடுத்துட்டே தான் இருக்கேன். இந்த 10 நாளாக தான் கொடுக்கல. கண்டிப்பாக இன்னும் 2-3 நாளைக்குள்ளே கொடுக்கணும். எவ்வளோ முட்டுக்கள் இருக்குது பாருங்கள் ஜாதி முல்லையில். அந்த பக்கம் ஃபுல்லாக பூத்துட்ருக்காங்க. இந்த பன்னீர் ரோஸு பாருங்கள், ஃபுல்லு மொட்டுக்கள் வச்சிட்ருக்காங்க பாருங்கள். இங்கேயும் வச்சிட்ருக்காங்க. அடுக்கு மல்லி, மிளகா நாற்று சூப்பராக வர்றாங்க. பூ எடுத்துகிட்ருக்காங்க இப்போ தான். இந்த செடிங்க எல்லாமே சூப்பராக இருக்குது. அடுத்தது ரெட்டு கலர் செம்பருத்தி. இதில் பாருங்கள் எத்தனை பூ பூத்துட்ருக்காங்க. எவ்வளோ பூ. பேபி செம்பருத்தி இப்போ தான் தளிர் எடுத்துகிட்ருக்காங்க. மேல் மேலாக கட் பண்ணி விட்டேன்.
கத்திரிக்காய் கொஞ்சம் இருக்கு, அறுவடை பண்ணிக்கலாம். என்னோடய தோட்டத்தில் நான் கம்மியாக அறுவடை பண்ணாலுமே எனக்கு ஒரு சந்தோஷந்தான். நானே பார்த்து பார்த்து செடிங்களெல்லாம் வளர்த்தி அதில் அறுவடை பண்ணி பூ காய் எல்லாம் எனக்கு ஒரு மகிழ்ச்சி இதில். இந்த கத்திரி செடியிலையும் காய் வந்துட்டு தாங்க இருக்குது. எனக்கு வாரத்துக்கு ஒரு 2 டைமுக்கு பருப்பில் போடுறக்கு, மிளகாட்டி குழம்பு வைக்கிறதுக்கு கிடைக்கிறாங்க காய் கத்திரிக்காய். கீழே சொரக்காய், பீக்கங்காய் இருக்குது, முருங்கைத்தழை இருக்குது. இன்றைக்கி கூட முருங்கைத்தழை பொரியல் பண்ணேன், செம்மையாக இருந்துச்சு. முருங்கைப்பூ போட்டு பொரியல் பண்ணேன். இருங்க முருங்கை மரத்தை உங்களுக்கு காட்டுறேன். இதுலேயும் பூ இருக்குங்க. பூ எடுத்துகிட்ருக்காங்க பாருங்கள், புது பூ. இதுலேயே பாருங்கள் இன்னொரு காய் ஒளிஞ்சிட்ருக்காங்க. எங்கள் முருங்கை மரம் பாருங்கள் எவ்வளோ பூ எடுத்துகிட்ருக்காங்க. ஃபுல்லாக இதாக கொடுப்பாங்க. இந்த பிளாக் ரோஸு வந்துட்டு தான் இருக்காங்க. இது வந்து சேஞ்சிங் ரோஸு பாருங்கள். இது ஒரு கலராக இருக்குது, இது ஒரு கலராக இருக்குது. ஆனால் பூவு ரொம்ப குட்டி குட்டியாகிடுச்சு. இதெல்லாம் நம்ம கிளைமேட்டுக்கு வராது. இதில் போட்ட விதை ஒன்றும் முளைக்கலைங்க, இன்னும் 2 நாள் ஆகும். கொத்தவரை போட்டிருக்கேன். திராட்சை கொடியும் தளிர் எடுத்துகிட்ருக்காங்க பாருங்கள். அவரைக்காய் ஒரு 2-3 இருக்குது. ஆனால் பூ நிறைய எடுத்துகிட்ருக்காங்க. இங்கே பாருங்கள் எவ்வளோ பூ எடுத்துகிட்ருக்காங்க. பூ நிறைய எடுக்கிறாங்க, காய் மாத்திரம் கொடுக்க மாட்டேங்கிறாங்க. கொத்தவரங்காய் கொஞ்சம் இருக்குது. கொத்தவரங்காய் செடியெல்லாம் பிடுங்கிட்டு. இது ஒரு பழுத்த காய் இருக்குது, காஞ்ச காய் விதை இருக்குது இதில் பாருங்கள். இந்த விதை போட்டால் முளைக்கும். ஒரு 4 விதை இருக்குது.
இதில் முள்ளங்கி போட்டிருக்கேன். இதில் அந்த செவ்வந்தி கட்டிங்ஸ் நட்டுருக்குங்க. இதில் உருளைக்கிழங்கு ரெண்டு நட்டு வச்சுருக்கு. இங்கே பாருங்கள், தளிர் எடுத்துகிட்ருக்காங்க, தெரியுதுங்களா? உருளைக்கிழங்கு ரெண்டு முளைச்ச மாதிரி இருந்துச்சுங்களா, அது ரெண்டாக கட் பண்ணி கொண்டு வந்து நட்டுருக்குங்க. கொத்தவரங்காய் செடியில் வந்து எல்லாமே வாடிருச்சு. அதை வாடினது எல்லாமே பிடுங்கிட்டேன். ஒரே ஒரு செடி மாத்திரம் நல்லா இருக்குது. சரி இது வரட்டும், பருப்பில் போடுறக்காச்சும் இருக்கட்டும் அப்படின்ட்டு விட்டுட்டேன். இதில் ஒரு 4-5 காய் இருந்தாலுமே அப்படியே இது ரெண்டு ரெண்டாக கட் பண்ணி பருப்பு சாம்பாரில் போட்டுருவேன். சூப்பராக இருக்கும். அதுக்காக வேண்டி விட்டுருக்குங்க. இதுவும் பழுத்து காஞ்ச மாதிரி ஆச்சுன்னா எடுத்துருவேன். இதில் சத்துக்கள் எல்லாம் இருக்குது. எருவு மாத்திரம் மிக்ஸ் பண்ணி நான் அந்த செடிங்க வச்சுருக்கேன். கொஞ்சம் மண்புழு உரம் இருந்துச்சு போட்டுவிட்டேன். புதினா இருக்குது. புதினா கொஞ்சம் அப்படியே இப்படி கட் பண்ணிக்கலாங்க. நேற்று தான் தோசை செஞ்சு புதினா சட்னி வச்சேன். செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சுங்க. இது கட் பண்ணி தான் எடுக்கணும், கையில் கிள்ள முடியல. புதினா பாருங்கள். நான் இந்த புதினா வச்சதுலேருந்தே ஜாஸ்தி பராமரிப்பெல்லாம் இல்லைங்க. வெறும் கழுநீர் தண்ணி மாத்திரம்தான் கொடுத்துட்ருக்கேன். அப்பப்போ தேவைன்னா இந்த மாதிரி மேலே மேலே கட் பண்ணிக்குவேன். அப்புறம் மறுபடியும் தளிர் எடுத்து வந்துடுவாங்க கழுநீர் தண்ணி கொடுத்தோம்னா. இந்த புதினாவை 2 டப்பில் போட்டிருக்கேன். போதும், தேவையான அளவு பறிச்சுட்டு. இந்த ரெட் ரோஸு பாருங்கள், பெரிய பெரிய பூவை பூத்துட்ருக்காங்க. இது பூத்துட்ருக்காங்கன்னு சொல்கிற பாருங்க. மொட்டுக்கள் மொட்டுக்கள் வருது. பாரிஜாதம். இந்த சந்துக்குள்ளே எதுக்கு போகிறேன்னா லெமன் பழம் இருக்குது, அறுவடை பண்ணலாம் ஸ்வீட் லெமன். கொய்யாக்காய் பாருங்கள் பெருசாகிட்டுருக்கு. இப்போல்லாம் பிஞ்சு நிற்கிதுங்க, பெருசாகிறக்கு ஆரம்பிக்குது. நிறைய மொட்டுக்கள் எடுத்துகிட்ருக்காங்க கொய்யா செடியில். பாரிஜாதமும் நல்லா தளிர் ஃபுல்லாக எடுத்து நிறைய மொட்டுக்கள் இருக்குது. ஸ்வீட் லெமன் அன்றைக்கி பறிச்சுட்டு போனது எங்கள் பையன் அப்படியே கடிச்சு கடிச்சு சாப்பிட்டுட்டான். அம்மா ஸ்வீட்டாக சூப்பராக இருக்குமா அப்படின்னு சொல்லலாம். இந்த பக்கம் ஒன்று இருக்காங்க.
இன்னொரு ரெண்டு இருக்குங்க, ஆனால் அது பழுக்கலை. இது என்ன பூச்சின்னே தெரில பாருங்கள். இந்த பூச்சி என்ன பூச்சியாக இருக்கும் தெரில. தூக்கிட்டு போய் வீசிடலாம். இந்த ரெண்டு பூச்சி வீசிடலாம். இங்கே பாருங்கள், மொட்டுக்கள் பிஞ்சு பிஞ்சு இறங்கிட்டுருக்காங்க. கீழேயும் அதே மாதிரி தான் பிஞ்சு நிறைய இருக்குது. இந்த இருவாச்சி மல்லியும் பாருங்கள், கட் பண்ணி விட்டு நல்லா தளிர் எடுத்துகிட்ருக்காங்க. ரொம்ப பெருசாக கூடக்கூடாதுங்க, சத்துக்களெல்லாம் புல் இலையே இழுத்துட்ருக்கோம். செடி கட் பண்ணி கட் பண்ணி நம்ம சின்னதாக வச்சுக்கணும். அவ்வளோதான் இன்றைக்கி அறுவடை. இன்றைக்கி பாருங்கள் எவ்வளோ அறுவடை கிடச்சிருக்காங்க நம்ம தோட்டத்துலேருந்து. முடிஞ்ச அளவுக்கு நாமளே இயற்கையான முறையில் காய்கறி விளைவிச்சு சாப்பிடலாம். இவ்வளோ அறுவடை கிடச்சிருக்காங்க. பூவும் இவ்வளோ பூ கிடச்சிருக்காங்க. நான் இப்போ கீழே போய் அந்த இதை எடுத்துகிட்டு வந்து எடுத்துகிட்டு போகணும். அவ்வளோதாங்க. என்னோடய சேனல் பிடிச்சா சப்போர்ட் பண்ணுங்கள். Selvi vlog சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கமெண்ட்டில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். பாய்.